லண்டன் சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இங்கிலாந்துடன் இன்று இந்தியாவின் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. பிரிட்டன், மாலத்தீவு ஆகிய நாடுகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி நான்கு நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். தமது பயணத்தின் முதற்கட்டமாக புதுதில்லியில் இருந்து தனி விமானம் மூலம் பிரதமர் லண்டன் சென்றடைந்தார். லண்டனில் உள்ள இந்திய சமூகத்தினர் பாரத் மாதா கி ஜெய் மற்றும் வந்தே மாதரம் போன்ற முழக்கங்களுடன் வரவேற்றனர். பிரதமர் மோடி லண்டனில் உள்ள ஹோட்டலுக்கு வந்தபோது புலம்பெயர்ந்த இந்தியர்கள் வாழ்த்து முழக்கங்களுடன் பிரதமர் மோடியை வரவேற்கும் பல பதாகைகளை ஏந்தி நின்றனர். பயணம் குறி முன்னதாக இந்த பயணம் குறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியா இங்கிலாந்து இடையிலான உறவு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளதாகவும், இரு நாடுகளுக்கிடையே வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்பம், பாதுகாப்பு உட்பட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு வலுவடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த பயணத்தின் போது இங்கிலாந்து பிரதமரை சந்திக்க உள்ளதாகவும், இது இரு நாடுகளுக்கிடையே வளர்ச்சி, மேம்பாடு, வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது தொடர்பான பொருளாதார ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேபோல் தமது பயணத்தின் இரண்டாம் கட்டமாக மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு விடுத்த அழைப்பின் பேரில் அந்நாட்டிற்கு செல்ல உள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மாலத்தீவின் அதிபர் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாகவும், இரு நாடுகளுக்கு இடையே வலுவான பொருளாதாரம், கடல்சார் பாதுகாப்பு ஒத்துழைப்பு, இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் அமைதி, வளம் மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து விவாதிக்கப்படவுள்ளதை எதிர்நோக்கியுள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். தமது இந்த பயணம் இரு நாடுகளுக்கும் நல்ல பயனை அளிப்பதுடன் மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறினார். அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற இந்தியாவின் கொள்கைக்கும் இந்த பயணம் வலுச்சேர்க்கும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.